நந்தவனம் காட்டுக்கு பக்கத்துல கோசலைன்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல சோமுன்னு குட்டையா ஒரு ஆள் இருந்தான். அவன் குள்ளமா இருந்ததால அந்த கிராமத்துல இருந்தவங்கெல்லாம் அவன கேலி கிண்டல் பண்ணாங்க.
டேய் ராஜு, இந்த சோமு சமையல் அறை பரணிலேருந்து பொருட்களை எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்டா. டேய் சோமு, நீ அந்த பள்ளிக்கூடம் பக்கம் போயிடாத. போற போக்குல யாராவது உன்னை அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையன்னு நினைச்சு உள்ள இழுத்து போட்டுற போறாங்க, ஜாக்கிரத. குட்டையா இருக்கிறவனுங்க கெட்டியா இருப்பானுங்கன்னு சொல்லுவாங்களே, உண்மையாவா? குட்டையா இருக்கிறவனுங்க கெட்டியா இருப்பானுங்களான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா குட்டையா இருக்கிறவனுங்க கண்டிப்பா எல்லாரோட குள்ளமா தான் இருப்பாங்க. என்னடா சோமு, சரிதானே? நாளைக்கு வீட்டுக்கு வா, என்னோட சட்டையை தரேன். அதை போட்டுக்கிட்டீன்னா நீ கீழே ட்ரௌசர் போட வேண்டிய அவசியமே இருக்காது.
இப்படி சோமுவ பார்த்து கிண்டல் பண்ணி சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோமு எதுவும் செய்ய முடியாம உள்ளுக்குள்ளேயே வருத்தப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீட்ல வருத்தமா உட்கார்ந்துட்டு இருந்த சோமுவ பார்த்து அவங்க அப்பா வீரையன்
என்ன ஆச்சு சோமு, எதுக்கு இப்படி சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க? வெளியில யாராவது ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுப்பா. எதுக்குப்பா என்ன இப்படி குட்டையா பெத்த? வெளியில எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்கப்பா. நான் இனிமே எங்கேயுமே வெளியில போக மாட்டேன். நான் என்ன பாவம் பண்ணேன்னு அந்த கடவுள் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்காரு.
இப்படி சொல்லி சோமு வருத்தப்பட்டான்.
டேய் சோமு, அந்த கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி தாண்டா படைப்பாரு. ஆனா உன்னை மட்டும் இப்படி வித்தியாசமா படைச்சிருக்காருன்னா அந்த கடவுளோட பார்வைக்கு நீ ரொம்ப சிறந்தவன். உன்கிட்ட எது இருக்கோ அது எப்பவுமே நல்ல விஷயம்னு நினைச்சுக்கோ. உன்னை இப்படி படைச்சிருக்காருன்னா அதுல ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு நம்புடா. நீ இந்த பூமியில பிறந்து எந்த ஒரு பெரிய செயலை செய்யவிருக்கிறியோ அத முதல்ல என்னன்னு கண்டுபிடி. அது தெரிய வர நாள் உன்னை இழிவுபடுத்தி பேசினவங்களே உன்னை பெருமையா பேசுவாங்க. வெளியில நாலு பேர் உன்னை கிண்டல் பண்றாங்கன்னு நீ இப்படி வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருந்தினா அவங்க இன்னும் பண்ணுவாங்க. இந்த உலகத்துல ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா அவனுக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுத்து சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இப்படி வீரையன் சோமுவுக்கு உற்சாகத்தை உண்டாக்குற வார்த்தைகளை சொன்னாரு. அதுக்கு சோமு,
ஆமாம்பா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு சரின்னு தான் படுது. நான் அழறத பார்த்து சிரிக்கிறாங்க, இன்னும் இன்னும் அழ வைக்கிறாங்க. இனிமே அவங்களுக்கு என் புத்திசாலித்தனமான பதில சொல்ல போறேன். என்னை பார்த்து கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சவங்களே என்ன பெருமையா பேசுற மாதிரி நான் நடந்துக்கிறேன்.
சோமு தான் அப்பா சொன்ன வார்த்தைய தைரியமா எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பினான்.
எதுக்குங்க அவனுக்கு எப்ப பார்த்தாலும் இப்படி தைரியம் கொடுக்கறீங்க? பாவம், அவனுக்கு இப்படி ஒரு குறை இருக்கு, அவன் என்ன பண்ணுவான்? தலையெழுத்து.
சுசீலா, ஒரு மகன் பெரிய ஆளா ஆவறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்பா அம்மாவா இருந்து அதை நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் அந்த கடவுள் விட்ட வழி. அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் கையில தான் இருக்கு. அவ்வளவுதானே தவிர கர்ம பலன்லாம் எதுவும் இல்ல.
சோமு தைரியமா ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து எல்லார் முன்னாடியும்,
எங்க அப்பா சொன்ன மாதிரி நான் ஏதோ ஒரு பெரிய சாதனை படைக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கேன். நான் குட்டையா இருந்தாலும் நல்ல பலசாலி. நான் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா நான் இந்த ஊர்லயே மத்தவங்களோட பெரிய ஆள்னு நான் நிரூபிக்கணும்.
இப்படி நினைச்சுக்கிட்டே போனான். ஒரு மரத்துக்கு கீழ கிரி, சுரேஷ் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
சுரேஷ், இது கேட்டியா? நம்ம பக்கத்து ஊர்ல குஸ்தி போட்டி நடக்க போகுதாம். அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு முதல் பரிசா பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பணம் கிடைக்கும். அப்படியா? அப்புறம் அந்த குஸ்தி போட்டிக்கு நம்மளும் போவோம்டா. அப்பதான் அந்த முதல் பரிசை நம்ம தட்ட முடியும்.
இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேச்ச கேட்ட சோமு
அடட, அந்த கடவுளோட கருணையே கருணைதான். நான் இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள அந்த கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
இப்படி யோசிச்சுட்டு சோமு அவங்க கிட்ட போயி,
சுரேஷ், நீங்க குஸ்தி போட்டியில கலந்துக்க போறீங்களா? அப்படின்னா நானும் அந்த போட்டிக்கு வரேனே. ஆ வாடா, எப்படியும் அந்த போட்டியை பாக்கறதுக்கு சின்ன பசங்களுக்கு இலவசம்தான்.
இப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அந்த பேச்சையெல்லாம் சோமு கேட்டுட்டு இருந்தானே தவிர எதிர்த்து எதுவும் பேசல.
இல்ல இல்ல, நான் சொன்னது பாக்கறதுக்கு வரேன்னு இல்ல, நானும் அந்த போட்டியில கலந்து ஜெயிக்கணும். இந்த முறை நம்ம சேர்ந்து அந்த போட்டியில கலந்து நம்ம ஊரோட மானத்தை காப்பாத்துவோம்.
சோமு சொன்னதை கேட்டு அவங்களுக்கு சிரிப்பு வந்துடுச்சு.
என்னது, நீ அந்த போட்டியில கலந்துக்க போறியா? அது சின்ன பசங்க ஆடுற பந்தாட்டம் இல்ல. உன்னை தூக்கி பந்தாடிடுவாங்க. உன்னை ஒரு காகிதத்தை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டுருவாங்க. அனாவசியமா இந்த போட்டியில வந்து பிரச்சனைக்கு ஆளாவாத. எனக்கு தெரியும், நான் குட்டை தான், ஆனா என்னோட பலம் எனக்கு நல்லாவே தெரியும். நான் யாருன்னு அந்த போட்டியில காட்டுறேன். என்னையும் உங்களோட கூட்டிட்டு போங்க. இவன் யார்ரா இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்? டேய் சுரேஷ், விடுடா, அவனும் வரட்டும், வாழைப்பழம் மாதிரி நசுங்குவான், சிரிப்போம். சரி சோமு, நாங்க நல்லா யோசிச்சு பார்த்தோம். நாளைக்கு நீயும் எங்களோட வா.
சோமு சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பி போனான். மறுநாள் காலையில அந்த ஊர்ல கிரி, சுரேஷ் ரெண்டு பேரையும் தண்டோரா போட்டு வழி அனுப்பி வச்சாங்க.
சுரேஷ், கிரி, நீங்க ரெண்டு பேரும் அங்க நடக்கிற போட்டியில முதல் பரிசை கண்டிப்பா வாங்கணும். நம்ம ஊர் மானத்தை காப்பாத்தணும். இத்தனை வருஷத்துல நம்ம ஒரு முறை கூட அந்த குஸ்தி போட்டியில ஜெயிச்சதே இல்ல. நமக்கு இந்த போட்டியில பரிசு முக்கியம் இல்ல, வெற்றி தான் முக்கியம். இந்த முறை யார் அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களோ அவங்களையே நம்ம ஊரோட ஊர் தலைவனா ஆக்குறதா முடிவு பண்ணிட்டோம்.
இப்படி சொல்லி அனுப்பினாங்க அந்த கிராம மக்கள். குஸ்தி போட்டிய பாக்கறதுக்காக ஜனங்க கூட்டம் கூட்டமா அங்க வந்து கூடினாங்க.
ஐயா, இவன் பேரு சோமு. நாங்க எவ்வளவு சொல்லியும் இந்த போட்டியில கலந்தே தீருவேன்னு எங்க கூட வந்துட்டான். நீங்க தான் ஏதாவது பண்ணி இதுல கலந்துக்க வைக்கணும். இது சின்ன பசங்க விளையாட்டு இல்லைன்னு உனக்கு தெரியாதா? ஐயோ, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இவன் சின்ன பையன் இல்ல, பெரியவன் தான்.
இப்படி சொன்னாங்க. கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறமா குஸ்தி போட்டியில கலந்துக்க ஒத்துக்கிட்டாங்க.
டேய் கிரி, நம்ம ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சு ஊர் தலைவர் ஆனாலும் ரெண்டு பேர் கையிலயும் அதிகாரம் இருக்கணும். ஆ சரிடா.
இப்படி சொல்லிட்டு சுரேஷும் கிரியும் குஸ்தி போட்டியில கலந்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா பாவம், ரெண்டு பேரும் தோத்து போயிட்டாங்க.
இந்த முறை கூட நம்ம ஊரோட மானம் போச்சு. எப்பதான் நம்ம ஊர் இந்த போட்டியில ஜெயிக்குமோ, அத நம்ம எப்பதான் பாப்போமோ. வாங்க போவோம்.
இப்படி சொல்லிட்டு எல்லாரும் அங்கேருந்து கிளம்பினாங்க.
இந்த முறை கோசலின்ற ஊர்ல இருந்து புதுசா ஒரு ஆள் போட்டியில கலந்துக்க போறான். நீங்க அவனை பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. இப்போ களத்துல இறங்க போறது சோமு.
இப்படி பேர சொன்னதும் சோமு மைதானத்துக்குள்ள வந்தான். அவன பார்த்து ஜனங்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. கூட்டத்துல இருந்த வீரையன் சோமுவ பார்த்து,
தம்பி சோமு, நீ என்னப்பா இங்க வந்திருக்க? இந்த குஸ்தி போட்டியில எல்லாம் பலசாலிகளா இருப்பாங்கப்பா. அவங்கள உன்னால எதிர்க்க முடியாதுப்பா, செத்துடுவ. அப்பா, நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிச்சு காட்டுவேன்.
இப்படி சொல்லிட்டு சோமு களத்துல இறங்கினான். பாவம், அந்த போட்டியில கலந்துகிட்ட இன்னொருத்தன் சோமுவ நல்லா அடிச்சுட்டான். அத பார்த்து வீரையன் ரொம்ப வருத்தப்பட்டாரு. சோமு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். அப்ப அவனுக்கு தான் அப்பா சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வந்தது.
சோமு, நீ சிறப்பானவன். உன்கிட்ட இருக்கிற அந்த சிறப்பு தன்மை உன்னை பெரிய ஆளாக்கும்.
இந்த பேச்செல்லாம் ஞாபகத்துக்கு வந்து சோமு எழுந்து நின்னான். அந்த எதிராளி சோமுவ பார்த்து கோவமா கிட்ட ஓடி வந்தான்.
டேய், இந்த அடியோட சோமு காலி.
இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சோமு சாமர்த்தியமா அந்த போட்டியாளர் காலுக்குள்ள புகுந்து வெளியில வந்தான். அவன் கால் தடுக்கி கீழே விழுந்துட்டான். இப்படி சோமு தான் குள்ளத்தனத்தை உபயோகிச்சுக்கிட்டு எல்லா போட்டியாளர்களையும் ஓட விட்டு அவங்கள சோர்வடைய வச்சு தோக்கடிச்சிட்டு இருந்தான்.
இந்த முறை நம்ம எல்லாரையும் ஆச்சரியப்படுற அளவுக்கு கோசலை ஊர்ல இருந்து வந்த சோமு இந்த போட்டியில ஜெயிச்சிட்டான். குட்டையா இருந்தாலும் சரி, தன்னை எத்தனை பேர் கேலி கிண்டல் பண்ணாலும் சரி, தன்னம்பிக்கையோட இந்த போட்டியில கலந்து ஜெயிச்சிட்டான். அதனால உண்மையாவே நம்ம எல்லார விட இவன் தான் பெரியவன்.
இப்படி பாராட்டி சோமுவுக்கு முதல் பரிசா வெகுமானமா கொடுத்தாங்க. இத பார்த்து சுரேஷ், கிரி ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாங்க.
சோமு, எங்களை மன்னிச்சிடுறா. நாங்க உன்னுடைய தோற்றத்தை பார்த்து அவமானம் பண்ணி சிரிச்சோம். பரவாயில்ல சுரேஷ், நீங்க அப்படி பேசுனதால தான் எனக்குள்ள இருந்த தன்னம்பிக்கை வளர்ந்தது. என்னால இப்படி ஒரு வெற்றியும் பெற முடிஞ்சுது. இந்த வெற்றியில உங்களுக்கும் பங்கு இருக்கு. இன்னையிலிருந்து நாமெல்லாம் சேர்ந்து நம்ம ஊர் வளர்ச்சிக்காக பாடுபடுவோம்.
அன்னியிலிருந்து சோமு அந்த ஊர் தலைவரா ஆனான்.
அப்பா, நீங்க அன்னிக்கு சொன்ன உற்சாகமான வார்த்தைகள் தான் இன்னைக்கு என்ன மத்தவங்க முன்னாடி கௌரவமா நிக்க வச்சிருக்கு. உண்மையாவே அந்த கடவுளோட பார்வையில நான் சிறப்பானவன் தான். ஆமா சோமு, உன்ன மாதிரி தன்னம்பிக்கை இருந்ததுன்னா அந்த கடவுள் பார்வைக்கு எல்லாருமே சிறந்தவங்க தான்.
இப்படி சொன்னாரு வீரையா. அன்னையில இருந்து சோமு அந்த கிராமத்துக்கு ஊர் தலைவரா ஆகி கிராமத்த நல்ல முறையில நடத்திட்டு வந்தான். இது இன்றைய கதை தன்னம்பிக்கை. மறுபடியும் இன்னொரு நல்ல கதையில சந்திக்கிறேன். நன்றி.
அழகான ஒரு ஊர்ல சீனுன்னு ஒரு நல்ல மனுஷன் வீட்டு வேலைய பார்த்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கைய நடத்தி வந்தான். சீனு வீரபத்ரன்னு ஒரு பெரிய ஆளோட வீட்ல வேலை பார்த்து வாழ்க்கைய நடத்தி வந்தான். சீனுவோட மனைவி பேர் துளசி. துளசி தையல் வேலை பார்க்கறவ. ரெண்டு பேரும் சேர்ந்து மகனோட படிப்புக்கு காசு பணம் சேர்த்து வச்சுட்டு இருந்தாங்க. சூர்யா இப்போ அஞ்சாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் வீரபத்ரன் தன்னோட மனைவி ஸ்வர்ணம்மாவோட சேர்ந்து பெரிய வீட்ல வாழ்ந்து வந்தாரு. எத்தனை வேலைக்காரங்களா இருந்தாலும் சரி, வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கற அளவுக்கு பணக்காரங்க அவங்க. ஊருக்கு அப்பப்போ நன்கொடைகள் கொடுத்து எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா ஆயிட்டாங்க. அவங்களுடைய பசங்க எல்லாம் கல்யாணம் ஆகி வேற வேற ஊர்களுக்கு போயிட்டதால கப்பல் மாதிரி இருந்த அந்த வீட்ல ரெண்டு பேர் மட்டும் தனியா வாழ்ந்தாங்க. வீரபத்ரனுக்கு ஊர்ல நல்ல கௌரவம் இருந்தது. ஸ்வர்ணம்மா வீட்ல எத்தனையோ வேலைக்காரங்க இருந்தாலும் காலையிலேயே எழுந்து ஏதாவது ஒரு வேலைய பண்ணிட்டு இருப்பாங்க. வீரபத்ரனுக்கு அது கொஞ்சம் வருத்தமா இருந்தது. எதுக்கு இப்போ காலையிலே எழுந்து குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திட்டு இருக்க? அத்தனை பேர் வேலைக்கு இருக்கிறாங்க, நீ எதுக்கு அவங்க வேலையெல்லாம் தலையில போட்டு செஞ்சிட்டு இருக்க?
உடல் உழைப்பு இல்லைன்னா தூக்கம் எப்படிங்க வரும்? வேலைக்கு என்னமோ ஆளுங்க இருக்காங்க, ஆனா ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்ல.
நான் எந்த வேலையும் தான் செய்யறதில்ல. என் ஆரோக்கியம் என்ன கெட்டா போயிடுச்சு.
எல்லாரோட உடல்நிலையும் ஒரே மாதிரி இருக்குமாங்க? அஞ்சு பிள்ளைகளை பெத்து வளர்த்தவ நானு. என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்?
சரியா இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிற சமயம் சீனு அங்க வந்தான். ஹலோ குரு. ஹலோவா? என்னடா ஹலோ? அது ரேடியோல கேட்டங்கய்யா. தமிழ்ல வணக்கம்னு அர்த்தமா, ஆங்கிலத்துல ஹலோன்னு வாங்கலாம். நம்ம சூர்யா தான் சொன்னாரு. டேய், உன்னோட தமிழ் புரிஞ்சுக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகும். இப்ப நீ ஆங்கிலத்தை கத்துக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன், ஜாக்கிரதை. விடுங்கய்யா, நான் படிக்கூடாதா என்ன? ஏதோ என் பையன் கலெக்டர் ஆகிறதுக்குள்ள நாலு வார்த்தை கத்துக்கலான்னு நினைச்சேன்.
ஓஹோ, சூர்யாவை கலெக்டராக்கிட்டு என்கிட்டேருந்து வேலையை விட்டு நின்னுடுவியா? ஆமா, வேற என்னங்க பண்றது? கலெக்டர் ஐயாவோட அப்பா கூலி வேலை செய்யறாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க? அது அவ்வளோ நல்லா இருக்காது. வேணும்னா ராத்திரி வந்து வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு போறேன். சீனு இப்படி சொன்னதை கேட்டு வீரபத்ரனும் ஸ்வர்ணாவும் சிரிச்சாங்க. இப்படி இருக்கிறப்போ சீனு தினம் தினம் வேலைக்கு ரொம்ப தாமதமா வந்துட்டு இருந்தான். தினம் தினம் சீக்கிரமே ஃப்ரெஷ்ஷா பாலை கறந்து ஸ்வர்ணா அம்மா கையில போய் கொடுத்தா அவங்க சுட சுட டீ போட்டு வீரபத்ரனுக்கு கொடுப்பாங்க. டீ குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமானா வீரபத்ரன் தன்னோட பொறுமைய இழந்துருவாரு. ஐயையோ, ஏன் இந்த சீனு இவ்ளோ லேட் பண்றான்? எனக்கு டீ குடிக்கலனா எந்த வேலையும் நடக்காது.
இப்ப நீங்க பார்க்க வேண்டிய முக்கியமான வேலை என்ன இருக்கு?
என்ன இலக்காரமா? என் பிரச்சனை எனக்கு தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
இப்படி சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காம அப்படி ஊருக்குள்ள போய் சுத்திட்டு வரலாம்ல.
அதுக்குள்ள சீனு அங்க வேகமா வந்தான். ஐயா, மன்னிச்சிடுங்க ஐயா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. டேய், அப்படி என்ன வேலையை செஞ்சுட்டு இவ்ளோ தாமதமா வர? இப்பெல்லாம் சரியான நேரத்துக்கே வரதில்ல. உனக்கு சம்பளத்தை ஏத்தி கொடுத்தது தப்பா போச்சு. ஐயா, அது ஒன்னும் இல்லைங்க ஐயா, ஒரு சின்ன வேலையில தாமதமாயிடுச்சு. எனக்கும் கடிகாரத்துல நேரம் பார்க்க தெரிய மாட்டேங்குது. உங்களை கத்து கொடுங்கன்னு சொன்னா ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறீங்க. அதுக்கு சுவர்ணம்மா கலகலன்னு சிரிச்சாங்க. ஓஹோ, இப்போ நீ தாமதமா வந்ததுக்கு காரணம் நான் உனக்கு நேரம் பார்க்க சொல்லி கொடுக்காததுதான். நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. இப்படி வீரபத்ரன் சலிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு.
என்னமோடா சீனு, இப்பெல்லாம் எதுக்கெடுத்தாலும் இப்படிதான் எரிஞ்சு விழறாரு. ராத்திரியெல்லாம் கொறட்ட விட்டு தூங்குற இவரு இப்ப சேவல் கூவறதுக்கு முன்னாடியே எழுந்து உட்காந்துக்கிறாரு. கொஞ்சம் காலையிலே வந்து பால் கு நாளெல்லாம் அமைதியா இருப்பாருல்ல.
சரிங்கம்மா, நாளையிலேருந்து நேரத்துக்கு வந்துடுறேன். மறுநாள்ல இருந்தே சீனு வேக வேகமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மூச்சு வாங்க வாங்க நேரத்துக்கு அங்க வர ஆரம்பிச்சான். கடகடன்னு வந்து ஒரு சொம்பு தண்ணிய குடிச்சான். பாலை வாங்கி கொடுத்துட்டு உடனே வெளியில கிளம்பி போயிடுவான். வீரபத்ரனுக்கு சீனுவை பார்த்தா ஆச்சரியமா இருந்தது. சீனுவுக்கு நம்ம வேலையை தவிர முக்கியமான வேலை வேற என்ன இருக்கு? எதுக்கு இவ்ளோ அவசரமா போறான்? பின்னாடியே போய் என்ன பண்றான்னு பார்த்துட்டு வருவோம். இப்படி நினைச்சு சீனு பின்னாடியே அவன் போன இடத்துக்கு நடந்தே போனாரு வீரபத்ரன். சீனுவும் கடகடன்னு ஒரு வீட்டுக்குள்ள போனான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த வீட்ல இருந்து வெளியில வந்தான். இத வீரபத்ரன் வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி ஸ்வர்ணா கிட்ட சொன்னாரு. இந்த சீனு வேற வீட்லயும் வேலை பார்க்கறான் ஸ்வர்ணா.
வேற வீட்டுக்கு என்னங்க வேலைக்கு போறது? நம்ம வீட்ல நாளெல்லாம் வேலை செய்யறதுக்கு தானே நம்ம சம்பளம் கொடுக்கறோம்.
அதானே, இப்ப நான் அவன் பின்னாடியே போய் பார்த்ததால உண்மை தெரிஞ்சுது.
பாத்தீங்களா, இந்த வேலைக்காரங்களே இப்படிதான் பணத்துக்கு குடுக்கற மரியாதைய மனுஷங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இருங்க, அவனை என்ன பண்றேன் பாருங்க. சீனு, டேய் சீனு.
என்னம்மா சொல்லுங்க.
என்னடா, நாங்க குடுக்கற சம்பளம் உனக்கு பத்தலையா?
எதுக்குமா பத்தாது? இப்பதானே சம்பளத்தை வேற ஏத்தி கொடுத்துருக்கீங்க. எனக்கு எந்த குறையும் இல்லம்மா.
அப்புறம் எதுக்கு வேற வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்க?
நான் வேற வேலைக்கெல்லாம் போலம்மா.
என்னது பொய் சொல்ல கூட கத்துக்கிட்டு இருக்கியா? ஐயா மட்டும் நேரடியா பாத்திருக்கலன்னா உன் அப்பாவி மூஞ்சிய பார்த்து நானும் எல்லாத்தையும் நம்பியிருப்பேன்.
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா.
நீ சொல்லி நாங்க கேட்க வேண்டியது ஒண்ணுமே இல்ல. உங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படிதான். உங்க புத்தியெல்லாம் பணத்தை பத்தின எண்ணம்தான். உன்ன நான் எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டேன். எங்களோட தகுதிக்கு உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் இவ்வளவு கிட்டக்க வச்சுக்கிட்டதே பெரிய விஷயம். உனக்கு செஞ்சத ஒரு மிருகத்துக்கு செஞ்சிருந்தா கூட நன்றி கடனோட இருந்திருக்கும்.
இப்படி கோவமா வார்த்தைய விட்டாங்க ஸ்வர்ணா. சீனுவோட கண்ல தண்ணி அருவி மாதிரி கொட்டுச்சு. ஒரு வார்த்தை கூட பேசாம அங்கேருந்து அமைதியா கிளம்பிட்டான் சீனு. ஸ்வர்ணாக்கு ஏதோ தப்புன்னு பட்டுது.
ஐயையோ, அனாவசியமா அவன் மனசை இப்படி காயப்படுத்திட்டேனே. என்ன நடந்ததுன்னு தீர விசாரிக்காம தகுதி அது இதுன்னு மட்டமா பேசிட்டேன். ச்சே ச்சே, நான் ஒரு மனுஷியே இல்ல.
இப்படி தன்னையே திட்டிக்கிட்டு பண்ண தப்புக்கு வருத்தப்பட்டாங்க ஸ்வர்ணா. மறுநாள் காலையில சீனு வருவானோ இல்லையோன்னு ஸ்வர்ணா விடியற் காலையிலேயே எழுந்து அப்படியும் இப்படியும் நடந்துட்டே இருந்தாங்க. துளசி தான் கொண்டு வந்த பாலை ஸ்வர்ணா கையில கொடுத்தா.
துளசி, என்னம்மா நீ வந்திருக்க? சீனு எங்க? அம்மா, நேத்து நடந்ததையெல்லாம் என் வீட்டுக்காரர் என்கிட்ட சொன்னாரு. உங்ககிட்ட வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா நாங்க உங்க உப்ப தின்னு உங்க சம்பள பணத்துல வாழ்ந்தவங்க. அதனால இந்த மாசம் பூரா நானே வரேம்மா. அதுக்குள்ள நீங்க வேற ஆளை பாத்துக்கோங்க.
இப்படி சொல்லி துளசி அங்கேருந்து கிளம்பினா. ஸ்வர்ணாமாவோட மனசு வருத்தப்பட்டுது. அப்போ அங்க வந்த வீரபத்ரன் மனைவிய பார்த்து கவலைப்பட்டாரு. துளசி அவங்க முகத்துல கஷ்டத்தை பார்த்து திரும்ப வந்து இப்படி சொன்னா.
அம்மா, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட ஒரு இடத்துக்கு வரீங்களா? நான் ஒன்னு காமிக்கணும்.
அதுக்கு மௌனமா ஸ்வர்ணம்மா சரின்ற மாதிரி தலையாட்டினாங்க. துளசி ஸ்வர்ணா அம்மாவையும் வீரபத்ரனையும் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து சீனு போயிட்டு வந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. வெளியில இருந்தே வீட்டு ஜன்னல் வழியா உள்ள பார்க்க சொன்னா. சீனு நடக்க முடியாத ஒரு வயசானவருக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு அவர் கூட பேசிக்கிட்டு இருந்தான். இத பார்த்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதிர்ச்சியானாங்க. அம்மா துளசி, அந்த வயசானவர் யாருமா?
யாருன்னே எனக்கு தெரியலங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வயசானவரும் அவங்களோட பொண்டாட்டியும் இந்த ஊருக்கு வந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த வயசானவரோட பொண்டாட்டி இறந்துட்டாங்க. இவருக்கு யாருமே சாப்பாடு போடுறதுக்கு ஆள் இல்லாம கட்டில் மேல அப்படியே முடங்கி கிடந்தாரு. உங்க சீனு அவரோட கஷ்டத்தை பார்க்க முடியாம தினமும் அவருக்கு சேவை செஞ்சுட்டு வந்தாரு.
நான் காலையிலேயே எழுந்து சமையல் பண்ணதும் அதை எடுத்துக்கிட்டு போய் அவரை குளிக்க வச்சு சாப்பிட வச்சு அதுக்கப்புறம்தான் அவரு உங்ககிட்ட வேலைக்கு வருவாரு. அதுக்குதான் ஐயா அவர் வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. வேற வேலை பாக்கறதால இல்லங்க ஐயா.
ஐயையோ, சீனுவை எவ்வளவு தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஐயா, எங்கள மாதிரி ஆளுங்க சாப்பாடுக்கு வழி இல்லைனா கூட நேர்மையா வாழ்வோங்க. நீங்க சொன்ன மாதிரி பணம் பைத்தியம் புடிச்சு திரியறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. என் வீட்டுக்காரருக்கு உங்களனா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? தூங்கறதுக்கு முன்னாடி உங்கள நினைச்சுக்கிட்டு தான் தூங்குவாரு. நீங்க சம்பளத்தை உயர்த்தினதும் அந்த பணத்துல சாப்பாடு இல்லாதவங்களுக்கும் துணிமணி இல்லாதவங்களுக்கும் செலவு பண்ணுவாருங்க ஐயா. அவரை நீங்க ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
துளசி பேச்ச கேட்டு வீரபத்ரனுக்கும் ஸ்வர்ணம்மாக்கும் தாங்க சீனு கிட்ட எவ்ளோ மோசமா நடந்துக்கிட்டோன்னு புரிஞ்சுது. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் மௌனமா இருந்தாங்க. இவ்ளோ சொத்து இருந்தும் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான தர்மம் பண்ணிட்டு பெருசா நினைச்சுக்கிறோம். வேலைக்காரங்களுக்கு சம்பளத்தை ஏத்துறது பெரிய விஷயமா நினைக்கிறோம். ஆனா நம்மள விட ஒண்ணுமே இல்லாதவன் சீனு மனிதாபிமானத்துல நம்மளெல்லாம் ரொம்ப மிஞ்சிட்டான். தனக்கு வர கொஞ்ச நெஞ்ச சம்பளத்திலேயே சமுதாயத்துக்கு சேவை செய்யறான். அந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? இத்தனை நாள் நான் செய்யறதெல்லாம் ஒரு பெரிய தானம்னு நினைச்சிட்டு இருந்த என் கண்களை ஒரு சாதாரண மனுஷன் சீனு திறந்துட்டான். என் பொறுப்பு என்னன்னு எனக்கு உணர்த்திட்டான். நாளைக்கு நானே நேர்ல போய் சீனு கிட்ட நம்ம ரெண்டு பேர் சார்பாவும் மன்னிப்பு கேட்கறேன். வீரைய எடுத்த இந்த முடிவுக்கு ஸ்வர்ணம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க. இது இவங்க கதை, வேலைக்காரன் கத்து கொடுத்த பாடம். இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.